அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினாக்கள் இருபத்தைந்து என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு ஏழாவது வினாத்தாள் அமைகின்றதுங்கப்பா. சரிங்களா? இது திரைப்படம் சார்ந்த வினாத்தாள் பார்த்தோமானால் இது மூன்றாவது வினாத்தாள். சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி நான்கில் ஈஸ்ட்மன் என்பவர் தயாரிக்கின்றார். கோடக் என்ற கேமராவில் பேப்பரால் ஆன சுருள் ஒன்றில் படம் பிடித்து காட்டினார். கோடக் அப்படிங்கிற கேமராங்கப்பா. சரிங்களா? இன்றைக்கும் புகழ்பெற்ற கேமராவாக அது. இந்த பெயரை நன்றாக நினைவு, ஏன்னா அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் முதல் கதாநாயகியாக அறிமுகமானவர் கமலா, பஸ்மாசுர மோகினி என்கின்ற திரைப்படத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் அதிக பாடல்கள் கொண்ட படம் இந்திர சபா என்கின்ற படம், எழுபத்தோரு பாடல்கள் அமைந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் பவளக்கொடி என்கின்ற திரைப்படத்தில் எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்கள் கே சுப்பிரமணியன் இயக்கத்தில் அறிமுகம் ஆகின்றார். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சந்திரகாந்தா அவர்கள் பி யு சின்னப்பா என்பவர் அறிமுகமாகின்றார். அதாவது சந்திரகாந்தா என்கின்ற திரைப்படத்தில் பி யு சின்னப்பா அவர்கள் அறிமுகமாகின்றார். தொடர்ந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜ்மோகன், முப்பத்தி எட்டில் பஞ்சாப் கேசரி, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் மாத்ருபூமி. ஆக தொடர்ந்து இந்த மூன்று படங்களையும் நடிக்கின்றார். அனைத்துமே பார்த்தோமானால் குறிப்பிடத்தக்க வெற்றியினை தரவில்லை பி யு சின்னப்பா அவர்களுக்கு. அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தமிழ்நாட்டினுடைய முதல் மெகா ஹிட் சூப்பர் படம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த படம் யார் கதாநாயகன் அப்படின்னாக்கா எம் கே தியாகராஜ பாகவதர். அவருடன் இணைந்து நடித்தவர் கன்னட நடிகை அஸ்வத்தம்மா. ஒய் வி ராவ் அவர்கள் இயக்கத்தில் வெளியான படம் இது. சரிங்களா? இது பற்றிய குறிப்பு ஒன்று பின்னால் வர இருக்கின்றதுங்கப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அதே சமயம் அம்பிகாவதிங்கிற திரைப்படம் தங்கன் இயக்கத்தில் வெளியானது. வசனம் இளங்கோவன். சரிங்களா? நல்ல தமிழ்ல ஆழமான கருத்துக்களுடன் கூடிய திரைப்படமாக இந்த படம் அமைந்தது. ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் தொடர்ந்து ஓடிய திரைப்படம் இது. ஏன்னா இது என்ன நல்ல தமிழ் ஆழமான கருத்துக்கள் அப்படின்னா அது வரைக்கும் பார்த்தோம்னால் அதாவது கலப்பட தமிழில் அமைந்த வசனங்களாக இருந்தன அந்தந்த படங்கள்ல. ஆனால் இந்த படத்தில் இளங்கோவன் அவர்கள் வச வசனம் அமைத்து நல்ல தமிழ் ஆழமான கருத்துக்களும் நிரம்பிய படமாக இருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது உத்தமபுத்திரன் என்கின்ற படம் பி யு சின்னப்பா அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஆரியமாலா என்கின்ற திரைப்படம் நகைச்சுவையுடன் கூடிய நடிப்பினை பி யு சின்னப்பா அவர்கள் வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஹிந்தி பட உலகில் சூப்பர் ஸ்டார்கள் அறிமுகமானார்கள். அதாவது அறிமுகமானார்கள்னு சொல்லக்கூடாது, நல்ல ஒரு பெயரோடு சிறந்து விளங்க தொடங்கினர். திலீப் குமார், ராஜ் கபூர் அப்படிங்கிற இந்த இரண்டு பேரும் பார்த்தோமானால் ராஜ் கபூர் அப்படிங்கிறவர் வந்து சிறந்த நடிகர் மற்றும் சிறந்த இயக்குனர். திலீப் குமார் பார்த்தோமானால் சோக நடிப்பில் மன்னன் என்று பெயர் பெற்றவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே ஆண்டு நாற்பத்தி ஏழில் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் கதாநாயகனாக அறிமுகம் ஆகின்றார் சதி லீலாவதி அப்படிங்கிற படத்துல. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வேலைக்காரி என்கின்ற படம், அதில் வசனகர்த்தாவாக அறிஞர் அண்ணா அவர்கள் அறிமுகம் ஆனார். சரிங்களா? இந்த ஓர் இரவு படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம், அதிலும் வசனகர்த்தா வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் தான். தயாரிப்பு ஏவிஎம் நிறுவனம். இந்த நாடகத்தை வந்து திரைப்படமாக எடுத்தார்கள். நாடகம் வெற்றி பெற்றது, ஆனால் திரைப்படம் அந்த அளவிற்கு வெற்றி படமாக அமையவில்லை. சரிங்களா? அதே சமயம் அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரே இரவில் வசனங்கள் எழுதினார். இந்த திரைப்படத்தினுடைய பாடல்கள் பாரதிதாசன் அவர்கள் அமைத்திருந்தார். ஒரு பாடல் மிக சிறந்த பாடல், துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாடல், மிகவும் புகழ்பெற்ற பாடல் அது. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பராசக்தி திரைப்படம் வெளிவருகின்றது. அதில் சிவாஜி கணேசன் அறிமுகமாகின்றார். அந்த நடிகர் பார்த்தோமானால் நல்ல குரல் வளம், தெளிவான தமிழ் உச்சரிப்பு, சிறந்த நடிப்பினை வெளிப்படுத்தக்கூடிய நடிகராக அவர் அறிமுகம் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் இந்தியாவில் அதிக பிரதிகள் எடுக்கப்பட்ட படம் சந்திரலேகா. இது வந்து ஜெமினி தயாரிப்பும். இதுவும் முக்கியமான வினாப்பா பார்த்து கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு சொர்க்கவாசல் என்கின்ற திரைப்படம் அறிஞர் அண்ணா அவர்கள் வசனகர்த்தாவாக இருந்தார். ஏ காசிலிங்கம் அவர்கள் இயக்கி இருந்தார். ஐம்பத்தி ஐந்தில் கே எல் சைக்கால் அவர்கள் நடித்த தேவதாஸ் படம் மிக பெரும் வெற்றி பெற்றது. அவர் பார்த்தீங்கன்னாக்கோ இந்த கே எல் சைக்கால் அவர்கள் அந்த படத்துக்கு அப்புறம் ஸ்வீட் சிங்கர், ஷாதி, துஷ்மன், ஜிஞ்சிமி முதலான படங்களில் தொடர்ந்து நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கௌரி என்கின்ற படம், அதனை இயக்கியவர் குருதத் அவர்கள். அவருடைய மனைவி கீதா தத் என்பவர் பாடகியாக அறிமுகம் ஆகின்றார். சரிங்களா? அப்ப பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக பெண்கள் ஒவ்வொரு துறையிலையும் அப்படியே நுழைகின்றார்கள் பாருங்க. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்தியாவின் முதல் சினிமா ஸ்கோப் திரைப்படம் காகஸ் கே பூல் அப்படின்னு அர்த்தம். காகஸ் அப்படின்னாக்கு பேப்பர், அதாவது காகிதம்னு அர்த்தம். பூல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கு பூக்கள்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ படத்தினுடைய பெயர் வந்து காகிதப்பூ தமிழ்ல சொல்லுவோம். ஹிந்தியில் பார்த்தோம்னா காகஸ் கே பூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் குருதத் அவர்கள் இயக்கியிருந்தார். நடிப்பு பார்த்தோம்னால் வஹிதா ரஹ்மான் அவர்கள் நடித்திருந்தார். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்தியாவின் முதல் செவன்டி எம்எம் திரைப்படம் ஷோலே அப்படிங்கிற படம். பா இந்த படமும் நல்ல ஒரு ஹிட்டான படம் தான் இது. நடித்திருந்தவர்கள் தர்மேந்திரா, அமிதாப் பச்சன், ஹேமமாலினி, ஜெயாபாதுரி ஆகியோர். சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல உலக அளவில் அதிக வசூல் பெற்ற பத்து திரைப்படங்கள் எடுத்தோமானால் அதில் ஒரு படம் ஷோலே என்கின்ற திரைப்படமும். சரிங்களா? ஆக இந்த மாதிரியான திரைப்படங்களை சிறப்பு செய்திகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், அதற்கு முன்னதாக மனிதனுடைய கண்ணும் மூளையும் தான் வந்து அசையும் திரைப்படத்திற்கான காரணங்கள் என்று கூறுவார்கள் திரைத்துறையினர். அதே சமயம் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்னில் ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்டது. பிரான்சிஸ் ஜென்கின்ஸ் அவர்கள் புதிய வட பட வீழ்ச்சிகள் உருவாவதற்கான கருத்துக்களை தந்தார். இந்த குதிரையை தான் வந்து முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு. நேற்றைய பதிவில் நம்ம பார்த்தோம், குதிரையை வச்சு தான் இயக்கப்படம் அமைத்தார்கள். இது ஏன் இந்த குறிப்பு இங்கே அப்படின்னு சொல்லிச்சுன்னா, தேர்வு ஒரு தேர்வுல வந்து கேட்டிருந்தாங்க, டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்டிருந்தாங்க, முதன் முதலில் இயக்கப்படத்தில் ஆஹ் எடுக்கப்பட்ட விலங்கு எது அப்படின்னு சொல்லி. அதில் குதிரை என்பதும் ஒரு தெரிவுடையில் ஒன்றாக இருந்தது. அதனால் இங்கே குறிப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருப்ப பார்த்துக் கொள்ளுங்கள். ஜார்ஜ் மேலி அவர்கள் குழந்தைகளுக்கு பிடித்தமான கற்பனை கதைகளை படமாக்கினார். அதே சமயம் குழந்தைகள் அதாவது திரைப்படத்திற்கு கலை வடிவம் தந்தவர் தாதா சாஹிப் பால்கே அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலாந்து சென்று சிசில் ஹெப்பர்த் அப்படிங்கிறவரோட இணைந்து திரைப்பட நுட்பங்களை கற்றுக்கொண்டு இந்தியாவிற்கு வந்து திரைப்படத்திற்கு கலை வடிவம் தந்தவர். சரிங்களா? வால்ட் டிஸ்னி அவர்கள் கருத்து படம் அமைக்க தொடங்கியவர். அடுத்து எட்வர்ட் மைபிரிட்ஜ் அவர் வந்து ஓடும் குதிரையை படம் ஆக்கியவர். எடிசன் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டறிந்தவர். ஈஸ்ட்மன் இப்ப நம்ம பார்த்த படச்சுருள் தந்தவர். பிரான்சிஸ் ஜென்கின்ஸ் அவர்கள் அசையும் படத்தினை தந்தவர். இந்த குறிப்புகள்லாம் பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பினுடைய பாடநூல்ல இருக்கின்றது இப்ப. சரிங்களா? அதாவது திரைப்படம் சார்ந்த செய்திகள் வந்து அது நிறைய வ- வந்து கொண்டே இருக்கின்றது. ஏன்னா வந்து நம்ம வந்து நம்முடைய இந்திய அளவிலான திரைப்படங்கள் அதே சமயத்துல முதன் முதலாக எடுக்கப்பட்டது அப்படிங்கிற பொழுது பார்க்கும்பொழுது இந்த செய்திகள் இருக்கின்றனப்ப இதனுடைய தொடர்ச்சியான சுவையான தகவல்கள் அடுத்த பதிவில் வர இருக்கின்றன. சரிங்களப்பா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.